அவர் மோடி அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டார். அது ரொம்ப ஆபத்தாக இருந்துச்சு, அசிங்கமாக இருந்துச்சு. என்னன்னா, வக்பு சட்டத்தில் இருக்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு, அதாவது இந்த வக்பு சட்டம்னு ஒரு நாசகார சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவர் என்ன பண்ணார்னா, இந்த வக்போர்டோட சொத்துக்களை ஒழுங்காக முறைப்படி பயன்படுத்தியிருந்தா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் சைக்கிள் கடையில் உட்காந்து பஞ்சர் ஓட்ட வேண்டியதில்லை அப்படின்னு அசிங்கமாக ஒரு வார்த்தையை பேசியிருக்காரு. இதை அவருக்கு நம்ம திருப்பி கேட்கலாம். அதே மாதிரி மற்றும் பலர் என்ன திருப்பி கேட்டாங்கன்னா, ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம் வந்து கரெக்டாக நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தியிருந்தாங்கன்னா நீங்கள் ஆரம்ப காலத்தில் டீ வித்திருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னொரு படி மேலே போய் ஆர்எஸ்எஸ் என்கிற நாசகார அமைப்பு இந்தியாவில் பண்ண அயோக்கியத்தனங்கள் என்னென்னங்கிறது நம்ம பல வீடியோவில் பேசியிருப்போம். ஸோ நம்ம இன்னொரு விஷயத்தை என்ன சொல்கிறோம்னா, இந்து அறநிலைத்துறை கோயில்களுக்கு இவ்வளோ சொத்து இருக்குது. அதுபோக வட இந்தியாக்களில் இருக்கிற பலரும் இந்துக்கள் தான். அவங்க ஏன் கூலி வேலை தேடி இங்கே வராங்க? மோடி அவர்கள் இந்துக்கள் நலனுக்காக பாடுபடுறேன்னு சொன்னால் இந்துக்களுக்கு பெட்ரோல் விலையை கம்மியாக கொடுக்க வேண்டியதானே? நூறுரூவா நூற்றி மூணு ரூபா இருக்க பெட்ரோலை இந்துக்களுக்கு ஐம்பது ரூபா கொடுக்க வேண்டியதானே? கேஸ் ஏன் எல்லாரும் அதிகமாக இந்துக்கள் தான் இருக்காங்க, கேஸ் விலையை ஐநூறுரூவாய்க்கு நானூறுரூவாய்க்கு கொடுக்க வேண்டியதானே? ஸோ இந்துக்கள் நலனுக்காகவே பாடுபடுறாருல்ல. வட இந்தியாவிலேருந்து கூட்டம் கூட்டமாக இங்கே கூலி வேலைக்கு இஸ்லாமியர்களோட அதிகமாக இந்துக்கள் தான் வராங்க. அவங்களோட பொருளாதார நலனுக்கு மோடி அவர்கள் என்ன செஞ்சார்? கொரோனா காலத்தில் இங்கிருந்து பல பீகாரை சேர்ந்த பல கூலி தொழிலாளிகள் நடந்தே சென்று செத்தாங்க. அதுக்கு நிர்மலா சீதாராமன் திமிரா பார்லிமெண்ட்ல உட்காந்து பதில் சொன்னாங்க. ஸோ அதில் செத்தவங்கள தொண்ணூறு சதவீதத்துக்கு அதிகமான பேர் இந்துக்கள் தான். அவங்களுக்கு மோடி அவர்கள் என்ன செஞ்சாங்க? இந்த பாஜக என்ன செஞ்சது, நாசகார ஆர்எஸ்எஸ் என்ன செஞ்சது அப்படின்னு தான் நம்ம அவங்கள பார்த்து கேட்டுக்கணும்.